அனைவருக்கும் வணக்கம். வரன் பார்க்கலாம் வாங்க. நமக்கு இன்று ஒரு பெண் வீட்டிலிருந்து ஒரு வரன் வந்திருக்கு. அந்த வரனை பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம். வரனுடைய அப்பா பேர் சுகுமார், அம்மா பேர் சரஸ்வதி, வரனுடைய பேர் மித்ராதேவி. இவங்க பிறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1998 மார்ச் 11 பிறந்திருக்காங்க. பிஏ படிச்சிருக்காங்க. இனம் தெலுங்கு நாயுடு. இப்போ மித்ராதேவி வந்து பெங்களூரில் பணிபுரிகிறாங்க. பெங்களூர்லேயே வரன் இருந்தால் விசேஷம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்களுடைய ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் மக நட்சத்திரம், லக்கணம் கும்ப லக்கணம். இந்த வரனை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்க, விரிவாக பேசலாம். அடுத்து நம்மளுடைய வரன் பார்க்கலாம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து வரன்களை பார்த்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கும் வரன் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணுற நேரம் இரவு 8:30 9 மணிக்குள்ளாக கால் பண்ணுங்க. நன்றி.